Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற தென்னை மரத்தை பற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த தென்னங்க கன்று பாருங்கள், சின்ன சின்ன கன்றுகள்லாம் வந்திருக்கு இல்லையா? இது எப்படி வந்துச்சுன்னா, இந்த இடத்துல நாங்கள் தேங்காய் பறித்து கொட்டி வச்சுருந்தோம். ஏன்னா கொஞ்சம் வெயில் வந்த பிறகு எல்லாம் இதுக்கு உடச்சி செக்கு ஆட்டலான்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருந்தோம். இந்த அடியில் இருந்த தென்னங்காயெல்லாம் என்ன செஞ்சுச்சுன்னா, அந்த மட்டையோடு இருக்கிறதுனால அது நல்லா முத்தி இருந்துச்சு. செக்காட்டுறதுக்கு கொஞ்சம் முத்தலாக தானே எடுத்து வைப்போம். அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கும்போது இதெல்லாம் பாருங்கள், தரையில் அப்படியே வேர் வந்துருச்சு, அப்படியே செடி முளைச்சிருச்சு பாருங்கள், தென்னங்கன்று அப்படியே வளர்ந்துடுச்சு. இந்த மரம் தான் எங்கள் வீட்டில் ஒரு இதே மாதிரி 4 மரம் இருக்குது. வீட்டில் நாங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இந்த மரத்தை எல்லாம் வச்சோம். இப்போ வந்து மரங்கள்லாம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மரத்தில் இருந்து தான் நாங்கள் தேங்காய் பறித்து குவிச்சு வச்சுருந்தோம் ஒரு இடத்துல. அந்த இடத்துல தான் சின்ன சின்ன தேங்காயெல்லாம் சின்ன சின்ன கன்னாக இப்போ வளர்ந்துருக்குது. ஒரு 5-6 கன்று வளர்ந்துடுச்சு. இந்த தேங்காய் மரம் வந்து, தென்னை மரம் வந்து நாங்கள் நவலாக்கு பண்ணையிலேருந்து ஒரு 3 வருஷத்துக்குன்னு ஷார்ட்டாக வளர்கிற காய் தென்னை மரம் நவலாக்குலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் முளைச்சி போயிடுச்சு. இப்போது இதை வந்து இப்போ நாங்கள் வேறு இடத்துல டிஸ்போஸ் பண்ணணும். வேறு வேறு இடத்துல குழி தோண்டி வயலுக்குள்ளார கொண்டு போய் வைக்கலான்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இந்த இடத்துல அவ்வளோவா தண்ணி வசதி கூட இல்லை. ஏன்னா இது கீழே இருந்ததுனால வெயில் அதிக தாக்கம் இல்லாமல் நல்லா முளைச்சிருச்சு பாருங்கள். தென்னை மரம் வைக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், தென்னை மரம் நாங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் வைக்கும்போது பராமரிக்கிறதுக்கெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு வீட்டுக்கு வேண்டிய தேங்காய் கிடச்சிருது. டெய்லி நாங்கள் சட்னி செய்கிறதுக்கு தேங்காய் யூஸ் பண்ணிக்கிறோம். இளந்தேங்காய் எடுத்து சட்னிக்கு யூஸ் பண்ணுறோம். நல்லா முத்தி போன காயெல்லாம் இப்போ சேர்த்து வச்சுட்டு அதை வந்து உடச்சி செக்கு ஆட்டிக்கிறோம். செக்கு ஆட்டிக்கிட்டு எங்களுக்கு தேவையான எண்ணெயை நாங்கள் வச்சுக்கிட்டு மிச்ச எண்ணெயெல்லாம் வந்து சரி ஒரு 150 ரூபா, ஒரு லிட்டரு 150 ரூபான்னு கொடுத்துட்றோம். தேங்காயே எங்கள் வீட்டில் நிறைய இருக்கிறப்ப 10 ரூபா 10 ரூபான்னு பக்கத்தில் எல்லாம் வாங்கிக்குவாங்க, தெரிஞ்சவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. அதனால் எனக்கு 4 மரம் இருக்குது எங்கள் தோட்டத்துக்குள்ளார. 4 மரமே நல்லா காய்க்குது. அந்த காயிலேருந்து வந்த செடி தான் இது. நம்ம வீட்டில் ஒரு மரம் இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த மரத்தடியில் அவ்வளோ மரம் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஸ்ப்ரெட் ஆனதுனால 4 மரம் இருக்கிறதுனால எங்களுக்கு அங்கே வெயிலே தெரியலை. எங்கள் வீட்டோட மேற்கு திசையில் இருக்குது. அதனால் வந்து ஈவினிங் 12 மணிக்கு மேலே வெயிலே தெரியாது. அந்த தென்னை மரத்தோட நிழல் முழுக்க எங்கள் வீட்டு மேலே அப்படியே கவர் பண்ணிக்கும். வீடு பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாகவே இருக்கும். அதனால் நம்ம வீட்டுக்கு தென்னை மரம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது. இந்த தென்னை மரம் நல்லா காற்று அடிக்கும்போதோ மழை பெய்யும்போதோ நம்ம வந்து தென்னை மரத்துக்கிட்ட போகக்கூடாது. ஏன்னா மட்டை தலையில் விழுந்துடும், தேங்காய் தலையில் விழுவும். இன்னொன்று வந்து மின்னல் தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தென்னை மரத்தில் மின்னல் இறங்கி மரமே கருகி போய் எங்கள் வயல்லலாம் அந்த மாதிரி நடந்திருக்குது. அது ஒரு பயமும் இருக்குது. இருந்தாலும் நமக்கு தென்னை மரம் வந்து நல்லா யூஸ் ஆகுது. நம்ம தேவையானப்போ இளநீ கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு யாரும் வந்துட்டாங்கன்னா ஈஸியாக இளநீ எடுத்து கொடுத்தா, நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம், உடனே போய் வெளியில் எதுவும் அதிகமாக வாங்க முடியாது. ஸோ இந்த தேங்காய் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது தென்னை மரம். அதே மாதிரி நீங்கள் எக்ஸஸாக இருக்கிறது எங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு யார் வந்தால் போனாலும் 10 தேங்காய், 15 தேங்காய், 20 தேங்காய்னு எடுத்துக்கிட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தேங்காய் நிறைய காய்க்குது. தேங்காய் நிறைய காய்க்கிறதுனால கொடுக்கறதுக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் கூட இந்த மாதிரி தென்னை மரம் வீட்டுக்கு பின்னால் இல்லை எந்த இடத்துல எங்கே இடம் இருக்குதோ அங்கே வச்சு பராமரித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து நம்ம நல்லா இளம் தேங்காயாக சாப்பிட்டா நல்லது தான். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் தேங்காய் எண்ணெய் சமையல் எல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. நாங்கள் தேங்காய் இளம் தேங்காய், இளநீ, அந்த வழுக்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சாப்பிட்றது. ரொம்ப தேவைப்பட்டால் தேங்காய் பர்பி பண்ணுறது, அது கூட அதிகமாக பண்ணுறதில்ல. ஏன்னா அதுவும் நமக்கு கெடுதல் தான் ரொம்ப. இங்கே பாருங்கள் எங்கள் மரம் எப்படி இருக்குன்ட்டு, அப்படியே ஒரு கூடாரம் போட்ட மாதிரி இருக்குது. மட்டையெல்லாம் கீழே இருக்க மட்டையெல்லாம் இப்போ சம்மர் முடிஞ்ச பிறகு தான் கழிக்கணும். அந்த சம்மருக்காக எல்லாம் விட்டுட்டோம். இன்னும் மாடியிலேருந்து எடுத்திருந்தா இன்னும் அழகாக எடுத்துருக்கலாம். நான் கீழேருந்தே எடுத்தேன். Thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.